இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பாத்துப்போம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பொதுவா என்னன்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கு எல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்ப பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல நல்லா பாத்தீங்கன்னா நல்ல இந்த முறுக்கு அதரசம் பொட்டை சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்து திருப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டேயும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா அந்த குருபகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் மாதத்துல விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் இந்த மாதம் துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்பற மேலும் பாத்தீங்கன்னு வச்சுங்க சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணில இருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா சோ மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலனு குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நட்பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் ஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டுல தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லு அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நறுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நில சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மை காற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றாபரி நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குஞ்சிரும் அதோட கிடையாது கங்காஸ்தானா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க அப்போ என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் என்னவே சுடுதல்ல குளிக்கிறதா ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாண அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிரும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட ஒரு ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் நம்ம இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிட்றாரு அந்த முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் திறமை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க சோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம சோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் தான் பாரம்பரியம்னு சொல்றது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்மன் கவலை அடிச்சு வேண்டியதாக வேண்டியதாரு ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்கு என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலர்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்கக்கூடிய போகிறோம் உத்திர நட்சத்திரக்காரன் உத்திர நட்சத்திரக்காரங்கள பார்த்தீங்கன்னா புதிய அரசியல் தொடர்புகள் வரும் இல்லைனா நிறைய பேர் இந்த அரசியல் இறங்கலாமான்ற ஒரு முயற்சிகள் எல்லாமே ஈடுபட்டிருப்பாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா புதிய அரசியல் தொடர்புகள் வரும் இல்லை என்னன்னாக்கா புதிய சினிமா துறையில ஒரு தொடர்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைன்னாக்கா நிறைய பேர் இந்த சினிமா ஆர்டிஸ்டை சந்திப்பது சொல்லுவாங்க நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் என்னென்னாக்கா குடும்பத்துல இருக்கவங்க யாராவது சினிமா துறையில போவாங்க குறிப்பாக உத்தரம் ரெண்டு மூன்று பாதத்துல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சினிமா துறையில பயணிப்பதற்கு சினிமா துறையில அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து பயணிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் என்னென்னாக்கா இவங்களுடைய எடுத்த முயற்சிகள் எல்லாமே இருக்கு ஏன்னா உத்தரம் ரெண்டு மூன்று நான்கு பாதத்துல இருக்கவும் கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் கவனமா இருக்கணும் ஏன்னா இந்த காலத்தில் தீபாவளி எப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது கையில பாத்தீங்கன்னா ஏதாவது விபத்து ஏற்படுவது குறிப்பா என்னென்னக்கா அந்த பட்டாசு வெடிக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா அது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது குறிப்பா என்னென்னாக்கா உத்தரம் ரெண்டு மூன்று பாதத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் அலர்ஜிஸ் வந்து வரும் அதனால இல்லை ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு இல்லை பட்டாசு வெடிச்சு ஸ்கின்ல புண் வருவதற்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாய்ப்பு இருக்குது ஸோ உத்திர நட்சத்திரக்காரங்கள் மிகுந்த இந்த தீபாவளி பண்டிகை மிகுந்த கொஞ்சம் கவனமாக பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப கவனமாக செயல்படணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய நட்பலன்களும் இருக்குது சிறிய ஒரு சில இடத்த கவனிக்க வேண்டியது இருக்குது ஸோ கவனமாக இருங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்